வெறும் சுகவீனத்துக்கு மாத்திரம், வெறும் தலைவலிக்கு மாத்திரம், வெறும் வியாதிக்கு மாத்திரம் இயேசுவை நெருங்குறது அல்ல. எனக்கு தலைவலி சரியாயிரும்னு வந்திருந்தீங்கன்னா அதுக்கு மாத்திரம் இயேசு இல்ல. அது இயேசுவின் பெயரை கேட்டாலே போயிரும். வயிற்று வலிக்கு மாத்திரம் இயேசுவை தேடி வந்திருந்தீங்கன்னா அதுக்கு மாத்திரம் இயேசு அல்ல. இயேசுவினுடைய வார்த்தையை கேட்டாலே அது போயிரும். ஆனா இயேசு எதற்கு தெரியுமா? இயேசு எதற்கு தெரியுமா பிரதர்? உங்களையும் உங்கள் ஆத்துமாவையும் மீட்டுக் கொள்ளவே இயேசு உலகத்துல வந்தார். உங்களை காப்பாற்றவே இயேசு உலகத்துல வந்தார். உங்கள் தலைவலியை சரியாக்க அல்ல, உங்கள் வயிற்று வலியை சரியாக்க அல்ல. அதெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைப்பா. அந்த சின்ன பிரச்சனையை விட இயேசு மகா பெரியவர். அந்த பெரியவரிடத்துல என்ன வல்லமை உண்டு தெரியுமா? உங்கள் ஆத்துமாவை ரட்சிக்கிற வல்லமை உண்டு. உங்கள் ஆத்துமாவை காப்பாற்றுகிற வல்லமை உண்டு. உங்கள் ஆத்துமாவை நேசிக்கிற வல்லமை உண்டு. அவர் ஒருவருடைய நேசம் மட்டும்தான் உண்மையுள்ள நேசம். பக்கத்துல கைப்பிடிச்சு சொல்லுங்க, இயேசு உங்களை நேசிக்கிறார். எதுக்கு வராங்க? அவர் சொஸ்தமாக்கினதை கேள்விப்பட்டு தேடி வராங்க. இந்த நெருக்கம் எதுக்கு தெரியுமா? வெறும் சுகம் கிடைக்கணும்ன்றதுக்காக மட்டும். இந்த நெருக்கம் எதுக்கு தெரியுமா? தலைவலி போகணுன்றதுக்காக, கால் வலி போகணுன்றதுக்காக. சொஸ்தமாக்கினதை கேள்விப்பட்ட பிறகு இயேசு எனக்கு அற்புதம் செய்வார்னு தேடி வராங்க. இயேசு என் வயிற்று வலியை போக்குவார்னு தேடி வராங்க. இந்த நெருக்கம் கடைசி வரைக்கும் நிலைக்காது. தலைவலி சரியான உடனே போயிருவோம். தலைவலி சரியாயிட்ட உடனே அந்த அம்மா போயிரும். இந்த நெருக்கம் எவ்வளவு நாள்னா அந்த சுகவீனம் சரியாகிற வரையும் தான். இது மாத்திரம் தேவனுக்கு தேவனுக்கு முக்கியம் அல்ல. தேவன் வெறும் சுகத்தை கொடுக்கிறதுக்காக பிறக்கல. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை எதுக்கு தெரியுமா கொடுத்தாரு? இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்த, இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூற தன்னுடைய ஜீவனையே கொடுத்தாரு. தன்னுடைய ஜீவனையே கொடுத்தாரு. எதுக்கு? உன் தலைவலி சரியானோனா கொடுத்தாரு, வயிற்று வலி சரியானோனா கொடுத்தாரு. இந்த ஜீவனை எதற்காக கொடுத்தார்னா உன்னுடைய ஜீவனை காப்பாற்ற, நம்முடைய ஜீவனை நரகத்திலிருந்து காப்பாற்ற. கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் சிந்தியாச்சு. கடைசி ரத்தம் வரைக்கும் சிந்தியாச்சு. இயேசு ஒருத்தர் தான் நமக்காக மரித்து உயிரோடு எழும்பினாரு. வேற யாரும் அதை செய்யல. இயேசு தான் மரிச்சாரு, இயேசு தான் ரத்தத்தை சிந்தினாரு. இன்னைக்கு ஜீவனோடு எழுந்து மறுபடியும் நமக்காக வீற்றிருக்கிறாரு. இப்ப எல்லாரும் கையை உயர்த்தி என்ன தெரியுமா சொல்ல போறீங்க? ஏசப்பா, எனக்கு சுகம் முக்கியம் இல்ல, என்னுடைய பலவீனம் எனக்கு முக்கியம் இல்ல, எனக்கு இயேசு தான் முக்கியம், என் ஆண்டவர் தான் முக்கியம், எனக்காய் மரித்தவர் தான் முக்கியம். எனக்கு